Hi friends, welcome back to Kanmani's Kitchen. என்னடா பூஜை ரூமை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி வந்து ஆவணி அவிட்டம் பூணல் போடுற ஃபங்க்ஷனுங்க. காலையிலே நம்ம சிறப்பாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்காக நம்ம இன்றைக்கி என்ன ரெடி பண்ணது பார்த்தீங்கன்னா, சாப்பாடு, முருங்கைக்காய் சாம்பார், வடை, பாயாசம், அப்பளம், ரசம், பீட்ரூட் பொரியல் எல்லாமே செஞ்சு காலையில் நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டுட்டு விரதம் இருந்த இலையை நாங்கள் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கும் லன்ச் பேக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி யார் வீட்டிலலாம் இந்த ஆவணி அவிட்டம் ஃபங்க்ஷனை கொண்டாடுனீங்க, யார் வீட்டிலலாம் நீங்கள் பூணல் போட்டிங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் இதை கும்பிட மாட்டாங்க, பர்டிகுலர் தான் அந்த மாதிரி ஃபங்க்ஷன் கும்பிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாயாசத்தில் அப்பளத்தை நொறுக்கி போட்டு சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன மெமரிஸ் வந்து நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம சாப்பிட்ருப்போம், அந்த ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் இதை நான் வீடியோ எடுத்தேன். இதே மாதிரி பாயாசத்துலேயும் வடையை நல்லா முக்கி சாப்பிட்ற பழக்கம் யாருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா பாயாசத்தில் பால் பாயாசம் வச்சுருந்தாங்க வீட்டில். அப்பளத்தை நொறுக்கி போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் அடித்து அப்படியே ஒரு எடுத்து ஒரு பைட் வைக்கும்போது வேறு லெவல் ஃபீலுங்க. அடுத்து உளுத்தம் வடை அதே மாதிரி நல்லா பாயாசம் ஊற்றிட்டு உளுத்தம் வடையை பிச்சு போட்டு கொஞ்சம் நல்லா ஊற வச்சு சாப்பிட்டா வேறு லெவலுங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சைல்டிஷ்ஷாக சாப்பிட பிடிக்கும் சொல்லிட்டு நம்ம சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். பாய்.